புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, Saradha college road, Salem.
Taste Daily. Taste the Daily.
AIADMK பொதுச் செயலாளராக இருக்கிறவரு, முன்னாள் முதலமைச்சர் சொல்றவரு, ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கிறவர்னு பேசிக்கிறீங்க. அப்புறம் நீங்க எதுக்கு உங்க அனுபவம் எல்லாம் செயல்ல தெரியலையே? அப்படி அடிக்கிற அடியில திமுக அரசாங்கம் கரி கதி கலங்கி இருக்கணும். அது செய்ய முடியல.
அதிமுக பொதுச் செயலாளரை tamilnadu பாஜக தலைவர் Annamalai விமர்சிக்கிறாரு. அப்ப நீங்க அதிமுக அப்படிங்கிற அடிப்படையில நீங்க வந்து இந்த இடத்துல எடப்பாடிக்கு சாதகமால இருக்கணும்.
அப்படியெல்லாம் இல்ல. சிலோபலை பழனிசாமிய நம்ம கரூர் Annamalai விமர்சிக்கிறார், இவ்வளவுதான். இது ரெண்டு கட்சியினுடைய பிரச்சனைகளே அல்ல. ரஜினிக்கும் திமுகவுக்கும் ஒரு முட்டல் வரும். இதை நல்லா ஊடகங்கள் எல்லாம் நம்ம பேசுவோம், இது கொஞ்சம் ஊதி பெருசாகும். அப்ப ரஜினி ரசிகர்கள் எல்லாம் திமுகவை தோற்கடிக்கணும் என்று ஒரு அணி திரள்வாங்க அப்படின்னு கணக்கு போடுவதுக்கு பேரு அரசியலா? தேவையில்லாம வாயை கொடுத்து எல்லாரும் வாங்கல அப்படிங்கிறது அரசியலா? Annamalai இனிமேல் எங்கேயும் பேசுறதுக்கு இல்லாத அளவுக்கு வந்து நம்ம அடிக்கணும் கருத்துக்களால்.
அரசியல் பண்ண தெரியல அப்படிங்கிற கருத்து வருது. அப்படி பார்க்கும்போது Annamalai ஜெயிச்சிட்டாரு எடப்பாடி கிட்ட அரசியல் ரீதியா, அப்படியா?
சார், நம்ம என்ன குஸ்தி சண்டையா நடத்துறாங்க அங்க? சார், வெற்றி என்பது அரசியல்வாதிக்கு தேர்தலில் வெல்வது மட்டும்தான்.
இல்ல, Annamalai பேசுனது இது ரெண்டு மாசத்துக்கு நிக்கும் அப்படிங்கிறாங்க. நாலாவது இடத்துல அதிமுக போகும் அப்படிங்கிறாரு. அப்ப இந்த மாதிரி கருத்துக்களை வந்து விதைச்சிட்டு போயிருக்காருல்ல ரெண்டு மாசத்துக்கு.
சார், இதையெல்லாம் அவன் அந்த ஒரு திரு Annamalai அவர்கள் திட்டமிட்டு செஞ்சிருக்காருங்க. நீங்க போய் அந்த டிராப்ல மாட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் kc Palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Edappaddi Palaniswami ஒரு தற்குறி, அதிமுக வந்து நாலாவது இடத்துக்கு போகும், அது மட்டும் இல்லாம கும்பிடு போட்டுட்டே இருந்தா ஜெயிச்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வந்து Annamalai வந்து பேசியிருந்தாரு. நீங்க சொல்லுங்க ஒவ்வொன்னா, யாரு தற்குறியா இருக்கா, யார் தற்குறித்தனமா பேசிட்டு இருக்கிறது?
அடுத்து வர்றது tamilnadu ல என்ன எலெக்ஷன், அதுல போட்டி யாரா இருக்கு?
உள்ளாட்சி தேர்தல் ஆப்வியஸ்லி திமுக அதிமுகவுக்கு தான் போட்டி.
அப்ப நம்ம யாரை வீழ்த்தணும், யாரை வெற்றி கொள்ளணும்?
திமுகவை
அப்ப நம்ம யாரை நோக்கி அதிக விமர்சனங்களை வைக்கணும்?
ஆளுங்கட்சி தான்.
ஆமா, அப்போ ஒரு ஆளுங்கட்சியை வீழ்த்தணும்னா நம்ம Rajinikanth ஆதரிக்கணுமா, Duraimurugan ஆதரிக்கணுமா? Duraimurugan அதிமுக ஓட்டு போடுவாரா, Rajinikanth அதிமுக ஓட்டு போடுவார்? வாய்ப்பு இருக்கிறது சொல்றேன். இப்ப Rajinikanth ஓ போடாம கூட போலாம், Duraimurugan நிச்சயமா போட மாட்டார். அவர் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டு எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்ட காலத்துல கூட என் தலைவர் கலைஞர்னு நின்னவர். Duraimurugan ஐ ஆதரிக்கிறதுனால பத்து நூறு ஓட்டு நம்ம விட்டு போகுமே ஒழிய அதிமுக ஏதாவது வரவு இருக்கா? Rajinikanth அவர்களை திமுக கூட்டத்துக்கு அழைத்தார்கள், அவரை சீஃப் கெஸ்ட்னு சொன்னாங்க. அப்படி கலந்து கொண்டவரை Duraimurugan மேடையில அவமானப்படுத்தி விட்டார். அவர் அமைச்சரவையில் விட்டு நீக்கல, கண்டிக்கல என்று சொல்லி ரஜினி ரசிகர்கள்ல குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை அதிமுக ஆதரவா திருப்பி இருக்கலாமா, திருப்பி இருக்க அந்த முயற்சி எடுத்திருக்கலாமா, எடுத்திருக்க கூடாது. அப்ப நம்ம யாரை ஆதரிக்கணும்?
அதான் அந்த கருத்தை முன்வைக்கணும், அந்த முன்வைக்காம விட்டாச்சு நம்ம.
யார் அதை செஞ்சாங்க? அப்ப இப்ப வாங்க, Annamalai சொன்ன கருத்துக்கு இப்ப வாங்க. ஒன்று. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி அவன்கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க பாஜகக்கு. சார் ரெண்டு, நல்ல சட்டை போட்டு போறவன் தான் ஏதாவது நம்ம மேல சகதி பட்டுன்னு பார்க்கணும். சட்டையே இல்லாம திரியறவனுக்கு என்ன? ஒரு வாக்கு வங்கி இருக்கிறோம், நாம திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற பொழுது அது இன்னும் பதினஞ்சு மாசம் தேர்தல் இருக்கு. அப்ப நம்ம ரொம்ப ஜாகிரதையா திமுக எதிர்ப்பு என்கிற ஆயுதத்தை நாம் பயன்படுத்த வேண்டிய நாம் திமுகவினுடைய வழக்குகளுக்கு அஞ்சி இந்த முன்னாள் அமைச்சர்கள் Edappaddi Palaniswami உள்பட திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூறு நாளில் ஆட்சி பொறுப்பு ஏற்று இவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வேன், கைது செய்வேன், நடவடிக்கை எடுப்பேன் என்று வசனம் பேசினார். கலைஞரின் மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன். அப்ப அந்த ஒரு மறைமுக ஒப்பந்தத்தினால எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவை அதிகமாக விமர்சிப்பதற்கு மனம் வரல. Annamalai க்கு என்ன, அவர் திமுக எதிர்ப்பு என்கிறதை எடுத்து அரசியல் செய்ய ஆரம்பித்தார். ஆனா மத்தியில மோடிக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் பிரச்சனையா இருக்கிற பொழுது ஆபத்துக்கு உதவும்னு சொல்லி ராஜ்நாத் சிங்கை அனுப்பிச்சு பல கட்டங்கள்ல அவர்களுக்குள்ள ஒரு சமரச போக்குகளை உருவாக்கி கொண்டார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்துல என்ன நினைச்சாரு, பாஜக ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்த உடனே இந்த மீண்டும் திமுக மேல நடவடிக்கை எடுத்து திமுக இப்ப செந்தில் பாலாஜி பண்ண மாதிரி இன்னொரு பத்து அமைச்சர்கள் திமுகவை பலகீனப்படுத்திடுவாங்க, இந்த மாதிரி தானே அவங்க கணக்கு போட்டாங்க. அது வந்து நமக்கு நடக்கல. அடிப்படையில் அண்ணா திமுக என்கிற கட்சியினுடைய பலம் என்ன சர்மா சொல்லுங்க, உங்க புரிதல் என்ன? அண்ணா திமுக கட்சிக்கு எந்த வாக்கு, எந்த சித்தாந்த பலம்?
அதான் தொண்டர்களா இருக்கட்டும், திமுக எதிர்ப்பு, இதெல்லாம் தான் வந்து அதிமுகவுக்கு பலம்.
திமுக எதிர்ப்பு, அதுதான் அண்ணா திமுகவினுடைய உயிர் நாடி, உயிர் மூச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது திமுகவை எதிர்க்கிற திராவிட சக்தி அண்ணா திமுக. அப்ப நம்ம நோக்கம் என்னவாக இருக்கணும்? திமுக எதிர்ப்பு என்று இன்றைக்கு ஆளுகிற பொறுப்புல இருக்கிற திமுகவை வீழ்த்தி வருகிற உள்ளாட்சி தேர்தலிலும் தொடர்ந்து வருகிற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாம் வெற்றி பெறணும். ஆளுகிற கட்சியாக அண்ணா திமுக உருவெடுக்கணும். வாக்கு வங்கியே இல்லாத பாஜகவை அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வருஷமே ஆன Annamalai ய நீங்க ஏன் போய் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறவரு முன்னாள் முதலமைச்சர்னு சொல்றவரு, ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கிறவர்னு பேசிக்கிறீங்க. அப்புறம் நீங்க எதுக்கு உங்க அனுபவம் எல்லாம் செயல்ல தெரியலையே? அப்படி அடிக்கிற அடியில திமுக அரசாங்கம் கரி கதி கலங்கி இருக்கணும். அது செய்ய முடியல. ஏன்னா இவங்க எல்லாம் அங்க பொறியில மாட்டி இருக்கிறாங்க.
இல்ல இப்போ நீங்க திமுகவை ஏன் சரியா விமர்சிக்கல, Annamalai யை பொறுப்படுத்த தேவையில்லை அப்படிங்கிற கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்க.
சார், நம்ம வந்து
இந்த இடத்துல Annamalai இல்ல, Annamalai யினுடைய கருத்து என்னவா இருக்கு? அவங்களுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும், பாஜக பொறுத்த வரைக்கும் ரெண்டு திராவிட கட்சிகளையும் நம்ம வந்து அழிச்சிடணும் அப்படிங்கறதான் Annamalai யினுடைய குறிக்கோளா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேட்புமனு தாக்கல் போது பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி போமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. Annamalai வந்து அந்த மேடை பேச்சுல சொல்றாரு. அப்போ இவ்வளவு தெளிவா எடப்பாடி பழனிசாமி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி நேரத்துல கே சி பழனிசாமி போன்றவர்கள் எடப்பாடிக்கு பக்கத்துல நின்னு ஆதரவு நிலைப்பாடு எடுக்காம Annamalai க்கு எதிராக கருத்து தெரிவிக்காம இந்த நேரத்துல திமுகவுக்கு எதிராக நீங்க ஏன் செயல்படல, Annamalai யை பொறுப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்வது இது நீங்க அதிமுகவுக்கு இழைக்கின்ற ஒரு அநீதி மாதிரி இருக்காதா?
நம்ம பட்டிமன்றம் நடத்துறோமா, அரசியல் கட்சி நடத்துறோமா? நீங்க ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரொம்ப நேரோவா தொகுதி வாரியாக அந்த வாக்குகளை கணக்கிட்டு ஐந்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரை அதிமுக ஆட்சி செய்திருந்தாலும் அன்றைக்கு விஜயகாந்த் திமுகவோடு இணைந்து விட்டால் நிச்சயம் திமுக வென்றுவிடும் என்கிற சூழ்நிலையில் இருந்த பொழுது அந்த வாக்கு வங்கி அரசியலை மிக சாதுரியமாக கணித்து காய் நகர்த்தி மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு கூட்டணியை பின்புலத்திலிருந்து உருவாக்கி எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி அமைச்சாங்களா இல்லையா? ஒரு அதிமுக தொண்டனுக்கு பத்து தோல்விகளுக்கு பிறகு அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வர வேண்டும். அது யார் தலைமையில வேணாலும் வரட்டும், யார் வேட்பாளராக இருக்கட்டும், யார் பொதுச் செயலாளராக இருக்கட்டும் என்பது முக்கியமா, இல்ல Annamalai க்கும் எடப்பாடிக்கும் லாவணி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கதா காலட்சேபத்துல நீங்க ஏங்க கலந்துக்கல அப்படிங்கிறது முக்கியமா?
இல்ல அதிமுக பொதுச் செயலாளரை அதிமுக பொதுச் செயலாளரை tamilnadu பாஜக தலைவர் Annamalai விமர்சிக்கிறாரு.
நான் எந்த
அப்ப நீங்க அதிமுக அப்படிங்கிற அடிப்படையில நீங்க வந்து இந்த இடத்துல எடப்பாடிக்கு சாதகமால இருக்கணும்.
அப்படியெல்லாம் இல்ல. சிலோபலை பழனிசாமிய நம்ம கரூர் Annamalai விமர்சிக்கிறார், இவ்வளவுதான். இது ரெண்டு கட்சியினுடைய பிரச்சனைகளே அல்ல. இந்த ரெண்டு சுயநலவாதிகளுமே அதை கட்சி
இல்ல சார், இந்த இடத்துல அதிமுக நாலாவது இடத்துக்கு போகணும்னு சொல்லி Annamalai சொல்றாருல, திராவிட கட்சிகளை ஒழிக்கணுங்கிறாருல.
சார் அதுக்கு சார் நீங்க இந்த பாஜகவை எதிர்க்கணும்னு முதல் முதல்ல பேசினால் யாரு? நீங்க இப்ப செய்ய வேண்டியது என்ன?
வருகிற தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும். கடுமையான எது திமுக எதிர்வினையே நம்ம வந்து செய்யணும். நீங்க வாக்கு வங்கியே இல்லாத பாஜக பின்னால ஓடி பாஜகவை விமர்சித்துக் கொண்டு tamilnadu அரசியல் களத்தை பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆனதாக நீங்கள் அமைக்க நினைக்கிறீங்களா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆனதாக அமைக்க நினைக்கிறீங்களா? இந்த ஒரு கேள்விக்கு தாங்க எனக்கு விடை வேணும்.
இப்போ அந்த விமர்சனங்கிறது Annamalai வந்து அதிமுகவை பத்தி விமர்சிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து Annamalai இபிஎஸ் பத்தி விமர்சிக்கிறதா இருக்கட்டும், இபிஎஸ் பத்தி Annamalai விமர்சிக்கிறார்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்ததுக்கெல்லாம் வருவோம்.
முதல்ல பேசுனது யாருங்க? இல்ல முதல்ல பேசுனது யாருன்னு கேக்குறேன். நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், ஒரு படி மேல போய் சொல்றேன்.
இல்ல முதல்ல Annamalai
Rajinikanth அந்த கூட்டத்துல Duraimurugan ஐ கலாய்ச்சி பேசினாரா? பேசினார்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கு Duraimurugan பதில் சொன்னாரா? சில மணி நேரம் தானே வித்தியாசம். விட்டுருந்தீங்கன்னா Rajinikanth ஆ திமுகவா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் எல்லா ஊடகங்களையும் பேசியிருப்பீங்கல்ல, அது திமுக பல பலகீனப்படுத்துமா பலகீனப்படுத்தாதான்?
நிச்சயமா.
நீங்க இந்த நேரத்துல மத்திய பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இவ்வளவு ரூபாய் கடன், இப்ப இவ்வளவு ரூபாய் கடன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. எப்ப பேசி இருக்கணும்? இதைய சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பேசியிருந்தா இது எடுபட்டு இருக்கும். இப்ப அடுத்து வர்றது சட்டமன்ற தேர்தல். இப்ப போய் நீங்க அதை எடுத்து வச்சுக்கிட்டு பேசி Annamalai ங்கிறவர் எங்கிருந்து வந்தாரு தெரியுமான்னா ரஜினிக்கும் அண்ணா திமுக அந்த திமுகவுக்கும் ஒரு முட்டல் வரும். இதை நல்லா ஊடகங்கள் எல்லாம் நம்ம பேசுவோம், இது கொஞ்சம் ஊதி பெருசாகும், அப்ப ரஜினி ரசிகர்கள் எல்லாம் திமுகவை தோற்கடிக்கணும் என்று ஒரு அணி திரள்வாங்க அப்படின்னு கணக்கு போடுவதுக்கு பேரு அரசியலா?
ம்
தேவையில்லாம வாயை கொடுத்து எல்லாரும் வாங்கல அப்படிங்கிறது அரசியலா? எனக்கு சர்மா தான் சொல்லி கொடுக்கணும் இதுல.
இல்ல அரசியல் ரீதியாக அவர் வந்து பெட்டரா கையாண்டு இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ Edappaddi Palaniswami என்ன சொல்றாரு, Annamalai மைக்க பார்த்தா பொய் பேச ஆரம்பிச்சிடுறாரு, பொய்யா பேசுறாரு, தகவல் வந்து சரியா இல்ல அப்படிங்கிற கருத்து தெரிவிக்கிறாரு. அதற்கு பதில் கொடுக்கும் விதமா தான் வந்து Annamalai வந்து என்ன சொல்றாரு, மூணு வருஷம் தான் எனக்கு அனுபவம் அப்படிங்கிற அனுபவத்தை பத்தி பேசாதீங்க, அனுபவத்தை பத்தி பேசாதீங்க.
நீங்க முதல்ல இப்ப இந்த அவருடைய அந்த
நான் வந்து காவல்துறையில அனுபவம் பெற்றிருக்கேன், விவசாயியா வந்து எங்க அப்பாட்ட வந்து தொழில் கத்துக்கிட்டு இருக்கேன், நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ரெண்டு வருஷம் வந்து லக்னோல படிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளவு அனுபவம் இருக்கு. டை அடிச்சுட்டு வந்து எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்காங்க, இதுதான் வந்து அரசியலா? இன்னும் இவங்க இளைஞர்களா நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த அரசியல் வந்து எங்கிட்ட எடுபடாது, நான் போடுற பாதை தான் வந்து புதுவிதமான அரசியல் அப்படிங்கிறாரு.
அவர் சொன்ன சொல்லிட்டு போறாரு. நீங்க ஏன் முதல்ல இந்த டாபிக்கே எடுத்தீங்கன்னு கேக்குறேன், நீங்க அதுக்கே பதிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க. சார், Annamalai பேசுனது தவறுங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
நீங்க ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க? Annamalai க்கு பேசுவதற்கு நீங்க ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க? சரி, இப்ப நமக்கு இந்த ரெண்டுல எதுங்க முக்கியம்? நீங்க முதலமைச்சர் ஆயிட்டு Annamalai மேல ரெண்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ள போடுங்க. எப்படி பொய் கேஸ் போடுறதுன்னு எடப்பாடிக்கு நல்லா தெரியும்ல. எப்படி பொய் கேஸ் போடுறதுன்னு எடப்பாடிக்கு நல்லா தெரியும். காலையில ஒரு மூணு மணி நாலு மணிக்கு என் வீட்டுக்கு அனுப்பிச்சார்ல, அது மாதிரி ஒரு நூறு இருநூறு போலீஸ் அனுப்புங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை சுத்தி கொலைக்காரனை கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போங்க. இந்த நேரத்துல உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய பயணம் என்ன? ரெண்டு, ஒண்ணு எலெக்ஷன் வரப்போகுது, ரெண்டாவது Rajinikanth Duraimurugan. இந்த இந்த சூழ்நிலைகள்ல இது தவிர்க்கப்பட்டிருக்கணும். இப்ப பாராளுமன்றத்தை பத்தி பட்ஜெட்டை பத்தி இப்ப பேசிட்டு இருந்து புண்ணியம் கிடையாது. ஆனா இதைய இந்த பிரச்சனைய திமுக நல்லா குளிர்காய். அதாவது ஊடகங்கள்லயே பார்த்தீங்கன்னா எடப்பாடியை ஆதரிக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், பெரும்பாலானவர்கள் சித்தாந்தத்துல திராவிட சித்தாந்தக்காரங்க, அவங்க திமுக ஆதரவாளர்கள். இந்த Annamalai எதிர்க்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சித்தாந்த ரீதியாக திராவிட உணர்வாளர்கள். அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் திமுக. நாளைக்கு ஓட்டுன்னு வருது, தேர்தல்னு வருது, அவங்க திமுக. அப்ப அதனால என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு பிரயோஜனம்? பிரயோஜனம்னு நீங்க பார்த்தீங்கன்னா Annamalai க்கு இப்ப இந்த வெறுவாயை மெல்றவனுக்கு நம்மளே அவல் கொடுத்த மாதிரி ஆச்சா? இல்ல அடிச்சா சரியா அடிக்கணும். Annamalai இனிமேல் எங்கேயும் பேசுறதுக்கு இல்லாத அளவுக்கு வந்து நம்ம அடிக்கணும் கருத்துக்களால்.
Annamalai இப்ப சொல்லிட்டு அப்புறம் லண்டன் கிளம்பி போயிட்டாரு. இப்ப அதிமுக என்ன பண்ணணும்? அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு மாசம் வந்து நாங்க கிராமங்கள் தோறும் போக போறோம், ஒரு லட்ச இளைஞர்களை சேர்த்த போறோம் அப்படின்னு சொல்லி Annamalai சொல்லிட்டு லண்டன் போயிட்டாரு. இப்ப அதிமுக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, Annamalai சொல்லிட்டு லண்டன் போயிட்டாரு. அண்ணா திமுக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும், அண்ணா திமுக கட்சியை ஒன்றுபடுத்தணும், ஒற்றுமைப்படுத்தணும், ஒருங்கிணைப்பு குழுவுன்னு நாங்க செய்கிற முயற்சிகளை ஆதரிக்கணும், திமுகவை வீழ்த்துவதை நோக்கி பயணிக்கணும், களத்தை திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஆனதாக அமைக்கணும். தினம் ஒரு அமைச்சர்களை பற்றி இந்த திமுக அமைச்சரவையில ஊழல் குற்றச்சாட்டுகளை நம்ம எடுத்து வைக்கணும், இந்த அரசாங்கத்தினுடைய முறைகேடுகளை அவலங்களை பேசணும். நாற்பது மாசத்துல யாராவது நாலு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமியோ இப்போ உள்ளாட்சி துறையில என்ன நடக்குதுன்னு வேலுமணிக்கு தெரியாதா? பொதுப்பணித்துறையில ஆவாவேலும் Duraimurugan என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? ஏங்க பேச மாட்டேங்கிறாங்க? இவங்களுக்கு கொடுத்த அதே கான்ட்ராக்டர் தான் அங்கேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இவங்களுக்கு வேலை செஞ்ச அதே கான்ட்ராக்டர் தான் அங்கேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப அப்ப அந்த உள் உள் ஒப்பந்தம் புரியுதா? அப்ப எப்படி உங்களை வந்து நம்புவாங்க மக்கள்? அப்ப இப்போ ஒரு அருமையான வாய்ப்பு உண்மையான அண்ணா திமுக தொண்டர்களுக்கு, என் போன்றவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா Annamalai யே அவர் தன்னை அரசியலில் வளர்த்தி கொள்ள, அண்ணா திமுகவை பலகீனப்படுத்த திமுக எதிர்ப்பு என்கிற ஆயுதத்தை கையில் எடுத்தார். ஆனா Annamalai க்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு பலகீனம் பிரச்சனை, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, Annamalai வெளிநாடு போயிட்டாரு, இப்ப எப்படி அரசியல் சூழ்நிலைகள்னு. இப்ப அவருக்கு இருக்கிற பலகீனம் இன்னைக்கு என்ன? மத்தியில ஆதரவு திமுகவிடமிருந்து நமக்கு ஒருவேளை தேவைப்படலாம் என்று மத்திய பாஜகவுக்கும் மாநிலத்தில் ஆளுகிற திமுகவுக்கும் மத்தியில் ஆளுகிற கட்சிக்கும் மாநிலத்தில் ஆளுகிற கட்சிக்கும் ஒரு சுமூக உறவை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும், மத்தியில் ஆளுகிற பாஜகவையும் மாநிலத்திலே ஆளுகிற திமுகவையும் ஒரு சேர நின்று அவர்களது குறைகளை, அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகங்களை, செய்ய மறந்ததை, சொன்னதை செய்யாததை, இதையெல்லாம் நம்ம பட்டியலிட்டு பேசணும். ஆனா Edappaddi Palaniswami சார்ந்தவங்களை, நான் முதலமைச்சராக இருந்த பொழுது மதுரைக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்துட்டேன், எனக்கு வாக்கு வரலன்னா பாருங்க, அரசாங்கத்துக்காக அரசாங்கத்துல செய்யற பணி அதிகாரிகள் செய்யறது, அதுக்காக எல்லாம் எந்த ஜனங்களும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அரசாங்கத்துல நடத்துற பொழுது தவறு செய்தீர்களா ஆனால் தண்டிப்பார்கள், சிறப்பாக செய்தீர்கள் அதனால மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அரசியல் கட்சி செய்கிற அரசியல், பேசுகிற சித்தாந்தம், மக்களிடத்துல சென்று நம் கருத்துக்களை சேர்க்கிற விதம், இதுதான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இவர் என்ன நினைக்கிறாரு, நான் முதலமைச்சராக இருந்த பொழுது இப்ப எம்ஜிஆர் கொடுக்காதையா இவர் கொடுத்துட்டாரு, நாடாளுமன்ற தேர்தல் எம்ஜிஆர் தோக்கலையா? அம்மா கொடுக்காதையா இவர் கொடுத்துட்டாரு, அம்மா தோற்கலையா? காமராஜர் கொடுக்காதையா?
இல்ல சார், இப்போ அரசியல் பண்ண தெரியல அப்படிங்கிற கருத்து வருது. அப்படி பார்க்கும்போது Annamalai ஜெயிச்சிட்டாரு எடப்பாடி கிட்ட அரசியல் ரீதியா, அப்படியா?
சார் நம்ம என்ன குஸ்தி சண்டையா நடத்துறாங்க அங்க? சார், வெற்றி என்பது அரசியல்வாதிக்கு தேர்தலில் வெல்வது மட்டும்தான். நீங்க ஏதோ பட்டி மண்டபம் நடந்தது, அந்த பட்டி மண்டபத்துல இன்றைக்கு முடிவு வந்து Annamalai க்கு சாதகமா முடிஞ்சிருச்சுன்னு சாலமையின் பாப்பையா மாதிரி தீர்ப்பு கொடுக்குறீங்க சார்.
இல்ல Annamalai பேசுனது எல்லாமே இல்ல, Annamalai பேசுனது இது ரெண்டு மாசத்துக்கு நிக்கும் அப்படிங்கிறாங்க.
நீங்க சார்
நாலாவது இடத்துல அதிமுக போகும் அப்படிங்கிறாரு. அப்ப இந்த மாதிரி கருத்துக்களை வந்து விதைச்சிட்டு போயிருக்காருல்ல ரெண்டு மாசத்துக்கு.
சார் இதையெல்லாம் அவன் அந்த ஒரு திரு Annamalai அவர்கள் திட்டமிட்டு செஞ்சிருக்காருங்க. நீங்க போய் அந்த டிராப்ல மாட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க. சரி, இந்த பாஜக எப்பவுமே நரித்தனம், தந்திரங்கள் நிறைந்து. டெல்லி எப்பவுமே பாத்தீங்கன்னா சத்திரியர்களுக்கான பூமி இல்ல, அது சாணக்கியர்களுக்கான பூமி. டெல்லி அரசியல், மைய அரசியல் என்பது சத்திரியத்தனத்தை விட சாணக்கியத்தனம் தான் அங்க வந்து வென்றிருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் என்பது பாஜக எதிர்ப்பை விட அதிமுக அரசியல் என்பது திமுக எதிர்ப்பு என்பதில் எந்த அளவுக்கு நாம் முனைப்பு காட்டணும். வரப்போவது சட்டமன்ற தேர்தல், தோற்கடிக்க வேண்டியது திமுக அரசாங்கத்தை நாம் போராட வேண்டியது திமுகவை எதிர்த்து. நீங்க அதை விட்டுட்டு சம்பந்தா சம்பந்தம் இல்லாம வேற ரூட்ல போயிட்டு இதுக்கு வந்து எல்லாரும் எங்களோட வந்து கோதால குதிங்க அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்? அதனால இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சொல்லக்கூடியது, ஒன்றுபட்ட அதிமுக, ஆளுகிற கட்சியான ஆளுகிற கட்சியாக அதிமுக. இப்ப நாங்க செய்யறோம் ஒருங்கிணைப்பு குழுவுல இப்ப தொகுதிக்கு நூறு பேர் ஃபுல் ஆயிடுச்சு. இந்த மாசத்தோட இந்த முப்பத்தொன்னாம் தேதியோட தொகுதிக்கு நூறு பேர் முடிஞ்சது. அடுத்த எங்களுடைய இலக்கு இருநூத்தி ஐம்பது பேர், அடுத்து ஐநூறு பேர், ஆயிரம் பேர், அடுத்து ஒருவர் ஐம்பது வாக்காளர்கள். அப்ப ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு. அது யார் முதலமைச்சர், யார் பொதுச் செயலாளர், யார் வேட்பாளர், இதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை. அதிமுக வெல்ல வேண்டும் என்பதற்கு பலப்படுத்துகிற ஒற்றை நோக்கத்தில் செயல்படுறோம். அப்ப எங்களை எங்கள் ஒருங்கிணைப்புக்கு ஆதரவு கொடுத்து என்னோடு எடப்பாடி பழனிசாமி சமரசம் செய்து கொண்டு இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்தில் அரசியல் கற்ற எம்ஜிஆர் பாணியில் திமுகவை எதிர்த்து ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்கணும். இதுதான் ராஜதந்திர அரசியல்.
பொறுத்து வந்து பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி இதை செய்யறாரா அப்படி.
ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாளா நானும் ஊடகத்துல பாத்துக்கிட்டே இருக்கிறேன், யாராவது இந்த கருத்தை முன்வைப்பாங்களா? இது அதிமுகவுக்கு நல்லதே இல்லையே, டிராக் எங்கேயோ மாறி போயிட்டு இருக்குது, திமுக பின்னணியில இருந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இதை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, நீங்க இப்ப இந்த கருத்தை முன் வச்சிருக்கீங்க. இன்னும் வந்து அதிமுக தொண்டர்கள்ட்ட இந்த கருத்து நிறைய இடங்கள்ல போய் சேரும். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, Saradha college road, Salem.
Taste Daily. Taste the Daily.